Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தாங்க ஆக்சுவலாக வந்து கமெண்ட் பண்ணணும். ஸோ என்ன அப்படின்னா, TNPSC Group 4 and Group 2A இது ரெண்டுத்துக்குமே வந்து செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணியாச்சு. ஸோ என்ன, நான் ஸ்டில் நிறைய பேர் கேட்குறது, சார் எனக்கு வரல, என்னுடைய ரெஜிஸ்டர் நம்பர் வந்து லிஸ்ட்டில் இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. என்ன மார்க் வரைக்கும் கூப்பிட்ருக்குறாங்க, யாரை கூப்பிட்ருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் ஆக்சுவலாக நீங்கள் மட்டும்தாங்க கொடுக்க முடியும். ஸோ என்ன பண்ணுங்க அப்படின்னா, யார் யாருக்கெல்லாம் வந்து உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் இருக்கோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய குரூப் 4ஆ இல்லை குரூப் 2Aவா அப்படிங்கிற டீட்டெயிலை மென்ஷன் பண்ணி, உங்களுடைய மார்க்கும் மென்ஷன் பண்ணி, கம்யூனிட்டி டீட்டெயிலும் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ that உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் அதில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது உங்களுக்கு மட்டும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. செகண்ட் ஃபேஸ் கவுன்சிலிங் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க, அண்ட் அதில் எந்த ரேஞ்சில் வந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒருத்தர் ஒருத்தருடைய மார்க், இண்டிவிஜுவல் மார்க்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஸோ நீங்கள் கேண்டிடேட் இந்த வீடியோவை யார் பார்க்குறீங்களோ உங்களுடைய ரெஜிஸ்டர் நம்பர் குரூப் 4 ஆகட்டும் குரூப் 2A ஆகட்டும் இருந்தது அப்படின்னா ரெஜிஸ்டர் நம்பர் தயவு செய்து குரூப் 4 ஆர் குரூப் 2Aன்னு மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய கம்யூனிட்டி அண்ட் then உங்களுடைய டோட்டல் மார்க், எந்த டேட்டில் நீங்கள் கவுன்சிலிங் போயிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தீங்க அப்படிங்கிற டீட்டெயிலையும் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகேங்களா? மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ that எந்தெந்த கேண்டிடேட்ஸ்லாம் வந்து எனக்கு வரல எனக்கு வரல நான் இந்த மார்க் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எந்தெந்த கேண்டிடேட்ஸை கூப்பிட்ருக்குறாங்க, எந்தெந்த கேண்டிடேட்ஸோடைய ரெஜிஸ்டர் நம்பர் வந்து இருக்குது, எந்த மார்க்கு எந்த கேட்டகரியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருங்க. ஸோ இது ஒரு ஹெல்ப் மாதிரி பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா வேறு வழி கிடையாது, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் உண்டு. ஸோ இதை தயவுசெய்து நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா, யாருடைய ரெஜிஸ்டர் நம்பர் இந்த லிஸ்ட்டில் இருக்கோ அவங்க கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கமெண்ட் பண்ணும்பொழுது கிளியராக மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you so much.